உங்க கனவு வீட்டை நீங்க நினைச்சதை விட பல மடங்கு ஸ்ட்ராங்கா, ட்ரெண்டா, பட்ஜெட் பயமே இல்லாம தரமான வீடு கட்ட பிளானிங், எஸ்டிமேஷன் அண்ட் அப்ரூவல் இது எல்லாமே திருப்தியா இருக்கணும்னு நினைச்சு மயிலாடுதுறையில ஒரு நம்பிக்கையான பில்டர்ஸை தேடிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது சொன்ன பட்ஜெட்ல சொன்ன நேரத்துல முடிச்சு தருவாங்களா? இதுதான் ஒரு பெரிய கொஸ்டினா இருக்கும்.
நம்ம சைடில் எஸ்டிமேஷன் ப்ராப்பராக இருக்கும். ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு ரேட்டில் ஆட் பண்ணுற வேலையே இருக்காது. பிஃபோர் ஒர்க்கே எஸ்டிமேஷன் டீட்டெயிலாக கொடுத்துருவோம்.
நம்மள்ட்ட குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியலும் சரி, குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கும் சரி, பெஸ்ட்டாக தான் இருக்கும். சொன்ன டைமில் நம்ம சைடில் எந்த டிலேவும் இருக்காது. கரெக்டாக டயத்துக்கு டெலிவரி பண்ணிவிடுவோம்.
நீங்க நினைச்ச மாதிரி சூப்பரா வீடு கட்டணும், இல்ல இருக்கிற வீட்டை அழகா ரெனோவேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து இறுதி வர பிளானிங்ல இருந்து எலிவேஷன் வர தெளிவான எஸ்டிமேஷன் அண்ட் சரியான ஸ்கில்டு கான்ட்ராக்ட்ஸ் ஒர்க் மூலமா தரமான மெட்டீரியல்ஸ்ல உங்க பணத்துக்கும் நேரத்துக்கும் 100% மதிப்பு கொடுத்து நீட் அண்ட் கிளீனா
We make your finest nest.
We make your finest nest.
உறுதிமொழி கொடுக்கறாங்க. யாரு? நம்ம மயிலாடுதுறையில இருக்க ஃபைன் பில்டர்ஸ். ஃபைன் பில்டர்ஸை நீங்க எதுக்கு சூஸ் பண்ணீங்க?
இன்னோவேட்டிங் மெத்தட், இப்போ உள்ள பழக்கத்துக்கு இது பண்ணுற மாதிரி நம்மளோட டேஸ்ட் என்ன அப்படி பார்த்து பண்ணுவாங்க.
அவங்க பழகுறதெல்லாம் எப்படி இருக்கு, எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க?
அவங்களோட வீடு எப்படி ஒர்க் பார்க்குறாங்களோ அந்த மாதிரி எல்லா ஒர்க் பார்த்துக்கிறாங்க. நம்ம எதுவும் வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்காது.
உங்க பழைய வீட்டோட ஸ்ட்ரக்சருக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாம சூப்பரா ரெனோவேட் பண்ணி தராங்க. நாங்க இருக்க அபார்ட்மெண்ட்ல நான் இருந்த பழைய வீடை இந்த வீட்டுல தான் நம்ம இருந்தோமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு எதிர்பார்த்ததை விட ரொம்பவே அழகா ரெனோவேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. தரமான பிளானிங், தெளிவான எஸ்டிமேஷன், நேர்த்தியான contract works, young and talented engineer Balaji, engineer Kalaiyarasan உங்களுக்காக ஒர்க் பண்ண ரெடியா இருக்காங்க. இவங்க 3 இயர்ஸ்லயே 15+ ப்ராஜெக்ட்ஸ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா மயிலாடுதுறையில மட்டும் இல்ல Mayiladuthurai சரௌண்டிங்ஸ்லயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சிவில் ஒர்க்ஸ் சம்பந்தமா 5 இயர்ஸ் வாரண்டியும் தராங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்கிரீன்ல பின் பண்ணிருக்கேன். ஃபைன் பில்டர்ஸோட பேஜையும் நான் கீழே மென்ஷன் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. உங்க கனவு வீட்டை நினைவாக்க மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு மயிலாடுதுறையில இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.